thiruparankundram த்தில் மலை மேல வந்து தீபம் ஏற்றலாம்னு சொல்லிட்டு ஜி ஆர் சாமிநாதன் ஒரு உத்தரவிட்டார், நீதிபதி உத்தரவு. இப்போ வந்து நாற்பது தமிழகத்தை சேர்ந்த நாற்பது எம்பிக்கள் வந்து பாராளுமன்றத்தில் போயிட்டு அவளை தகுதி நீக்கம் பண்ணணும், அவர் தெரியாம தெரியாமல் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு தகுதி நீக்கம் பண்ணணும்னு சொல்லி வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அது தவறு சார். ஏன்னா thiruparankundram மலையே வந்து நீங்கள் காலகாலமாக பாருங்கள், இன்னைக்கு நேரத்தில் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமாகவே அந்த மலைன்றது பொதுவாகவே இந்தியானாவே இந்துக்கள் தானா, இந்துக்கள் பேர் தான் வெளியே வர. பொதுவாக ஆதியிலே பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க இந்திய பாரம்பரியமான மத வழிபாடு அப்படி சார்ந்தது. அது அதுக்கு புராண வரலாறுன்னு ஒன்று வச்சு அதை வந்து thiruparankundram மலை, முருகன் மலை அப்படின்றது அது ஆறுபடை வீரர்கள் முதன்மையானதுன்னு சொல்லி சொல்கிறோம். அது உண்மை வரலாறும் கூட. அது ஆயிரம் இப்போ இவங்க வந்தது ஒரு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆமாம் அந்த இவர் அந்த முஸ்லீம் அந்த அவர் ஒரு படைத்தலைவர் அவரை கொண்டுட்டாங்க. அது வேறு விஷயம், அவர் சூஃபி ஏதோ சேர்ந்தவர். ஆனால் இப்போ போய் இந்த அரசாங்கம் பண்ணுறது அது பொருத்தமாகவே இல்லை, அது தவறு. அதை தீர்ப்பு சொன்ன நீதிபதியின் மேல் கை நீட்டி நீயே விலகணும்னு சொல்றதுன்றது ஒரு மு தவறான முன்னுதாரணம். ஒரு நீதிபதி அப்படி சொல்ல, நீதிபதிகள்லாம் சும்மா எடுத்து அங்கே ஒருத்தன் யாருமே சொல்ல மாட்டாங்க. பலவித ஆய்வுகளை முன்னிறுத்தி தான் செய்வாங்க. என்ன அப்படி அப்ப நீதிபதி மேலேயே கை நீட்டி நீயே உன்னை விலகு அப்படின்னு சொல்றது அவர்களை மிரட்டுவதற்கு சமம். ஒரு அரசாங்கம் அப்படிலாம் செய்யக்கூடாது. அதாவது எல்லா மதங்களுக்கும் சமமாக முன்னுரிமை கொடுக்கிற ஒரு அரசாங்கம் இந்துக்களுக்கு மட்டும், பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்களுக்கு மட்டும் எதிராக நடந்துக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. அவங்க ஆயிரம் குற்றச்சாட்டு ஆயிரம் விளக்கங்கள் கொடுக்கட்டுமே சார். அது வந்து தூணு தூண் பக்கத்தில் கூட வைக்கலையே, தூணு தள்ளி பதினஞ்சு மீட்டர் த தள்ளி தானே அந்த தூணு இருக்குது, அவங்களுடைய தர்கா தள்ளி தானே இருக்குது. அப்போ எந்த விதத்தில் அது அநியாயம், எந்த விதத்தில் தப்பு இல்லையா? அதுதான் என்னோட கொள்கை. அது தப்பு. இந்த அரசாங்கம் செய்வது பொருத்தம் இல்லாத ஒரு. ரெண்டாவது impeachment on the justice, chief justice அப்படின்றது தவறான முன்னுதாரணம். நாளைக்கு எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்துக்கு கிளம்பிடுவாங்க. இது வந்து நாட்டில் குழப்பத்தை தான் விளையும். நீதி நீதித்தன்மை மேலேயே, நீதித்துறையின் மேலேயே ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தும், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதுதான் என்னுடைய இந்த விஷயத்தை பார்த்தா இதுவே தவறு. அது மற்றதெல்லாம் நம்ம பாலிட்டிசைஸ் பண்ணுவானா, நமக்கு தேவையில்லை. பட் இந்த விஷயத்தில் ச tamilnadu அரசாங்கம் செய்வது பொருத்தமற்ற செயல். அதுவும் நீதிபதி மீது குற்றத்தை சுமந்து அவரை வந்து நம்பிக்கையில் அவர் மேலே நீ நீ பதவி விலகுன்னு சொல்றது பொருத்தமே இல்லாத ஒரு அநியாயமான ஒரு இது, சரியில்லை.